Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சினிமா செய்தி. இப்போது ஆங்கில படம் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஆசைப்பட்டு, ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க, புரியல. சரி, ஆங்கில படத்துக்கு சப்டைட்டில் போடுறாங்க சில படங்கள்லன்னு போய் பார்க்குறீங்க, அதை வேகமாக படிக்க முடியல, அதுக்குள்ளே அது போயிடுது. சரி, ஆங்கில படத்தை தமிழில் டப் பண்ணியிருக்காங்க, டப்பிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போய் பார்த்தீங்கன்னா அது வித்தியாசமாக இருக்குது. அதோ அந்த முயல் நம்மளை துரத்திட்டு வருது, அந்த பாம்பு கிட்ட போயிடாதீங்க, அது உங்களுக்கு அடிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி அது படத்தோட நமக்கு லயிச்சு பார்க்குற மாதிரி இருக்காது. இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால் நீங்கள் எப்படி இங்கிலீஷ் படம் பார்ப்பீங்க? அந்த ஆசை எப்படி உங்களுக்கு தீரும்? அதுக்கு ஒரு வழி இருக்குது. அதுதான் mission chapter one. Mission chapter one Vijay இயக்கிய படம், விஜய் அருண் நடித்த படம். சூப்பர் படங்க. ஒரு நாட்டில் ஒரு தீவிரவாதியினுடைய நுழைவாகட்டும், அவர்களுடைய நடமாட்டமாகட்டும், அவர்கள் தங்குவதாகட்டும், அவர்கள் திட்டங்களை தீட்டுவதாகட்டும், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அழிக்கிறது எவ்வளோ முக்கியம், எவ்வளவு கட்டாயம், அது தேசத்துக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத பிரமாதமாக பிரமாதமாக சொல்லியிருக்கார், அழகாக சொல்லியிருக்கார். குறிப்பாக இந்த படத்தில் பாட்டு கிடையாது, காமெடி ட்ராக் தனியாக கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த விறுவிறுப்பு படம் முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரை அந்த விறுவிறுப்பு தொடர்ந்து வருது, தொடர்ந்து வருது, நம்மளை தொடர மாதிரி பக்கத்தில் பக்கத்துலேயே வருது. அதனால் நீங்கள் இடையில வந்து வேற சிந்தனைக்கோ வேற எண்ணங்களுக்கோ இடமே இல்லை. படத்தை பார்த்தே ஆகணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ விறுவிறுப்பாக போகுது. பிரமாதமாக நடிச்சிருக்கார் விஜய் அருணுடைய நடிப்பு வந்து குறை சொல்ல முடியாது. நடிப்புன்னு கூட சொன்னால் குறையாயிடும். அதில் வந்து அந்த பாத்திரமாக மாறி வாழ்ந்திருக்காருன்னு சொல்லணும். ரொம்ப அருமையாக யதார்த்தமாக அந்த குழந்தை பாருங்க, அவ்வளோ அருமையாக நடிக்குது, ரொம்ப அருமையாக நடிக்குது. அந்த சேச்சின்னு ஒரு நர்ஸ் வராங்க, அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக. யூகேயில் நடக்குது இந்த படம். அந்த இங்கிலாந்தினுடைய பகுதிகளை, அந்த நடுவில் நதி போகிறது, ரெண்டு பக்கமும் உயர்ந்த வானளாவிய கட்டடங்கள், அந்த காட்சிகள், பார்க்கு, பெஞ்சு எல்லாம் பிரமாதமாக பிரமாதமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது, அருமையாக பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஜெயிலுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடத்துலையே என்னென்னமோ நடக்கிறதா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யான்னு தெரியாது. நடைமுறையில் நிறையா அங்கே இங்கே கேள்விப்படுறோம். அதை விட முக்கியம் என்னென்னா, பணத்தை வாங்கிட்டு எத்தனையோ விஷயங்களை மாற்றி அமைக்கிறாங்க நம்ம அதிகாரிகள், சரிங்களா? லஞ்சம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது இல்லாத இடம் ஏதுன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி அந்த மாதிரி ஆட்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும், பார்த்தே ஆகணும். ஏன்னா ஒரு ஜெயிலர் ஒரு ஜெயிலர் எப்படி இருக்கணும், என்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு புல் பூண்டு ஒரு பூச்சி கூட வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ தில்லு வேணுங்க. பணம் வாங்க மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், நேர்மையான மட்டும் ஆகாது, பலமும் இருக்கணும் கூட. ஏன்னா அத்தனை பேரை போராடுறாரு அவர். அத்தனை பேரோட போராடி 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 தன்னுடைய மனைவியை பலி கொடுத்து குழந்தையும் பலி கொடுத்துருவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டு அந்த அளவுக்கு போராடி கடைசியில் வெற்றி பெறார். நிச்சயமாக வெற்றி பெறார். ஆனால் எப்படி வெற்றி பெறாருங்கிறத நான் சொல்லக்கூடாது, அது கிளைமேக்ஸ். சரிங்களா? அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச இந்த படத்துக்கு மிஷன் சாப்டர் ஒன் அப்படின்னு ஏன் நீங்கள் பேர் வச்சீங்கன்னு எனக்கு தெரியல, டைரக்டர் மற்றும் தயாரிப்பாளர்கள். ஆனால் ஒன் மேன் ஆர்மின்னு வைப்பேன். என்னை கேட்டிருந்தா இந்த படத்துக்கு நான் பேர் வந்து ஒன் மேன் ஆர்மி. இன்னும் கூட சொல்லணும்னா அந்த பேரையே வச்சு நம்ம சொல்லலாம். அந்த படத்துடைய கதாநாயகன் பேரையே வச்சு சொல்லலாம். Arun the one man army, Arun the one man army. நிச்சயமாக சொல்கிறேன், அந்த படம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நாங்கள் தற்செயலாக தான் இந்த படத்தை பார்த்தோம், பார்க்கணும் நல்லா போல. ஆனால் பார்த்தவங்க கண்டிப்பாக இதை சொல்லணுங்கிற உணர்வுக்கு நான் வந்திருக்கேன். அதனால தான் சேனல் மூலமாக சொல்கிறேன். மிஷன் சாப்டர் ஒன் கண்டிப்பாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆங்கில படத்துக்கு இணையாக, ஆங்கில படம் நேரடி தமிழ் பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி படம் தான் இது. ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பாக பாருங்கள் தேட்டரில். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு. இந்த இடத்துல அதில் பங்கு பெற்ற இயக்குனர் முதல் அனைத்து டீம் டீம் உறுப்பினர்களுக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் அனைவருக்கும் சேர்த்து ஒரு பெரிய பாராட்டுதலை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த இடத்துல. சரிங்களா? சூப்பர் படம். Congrats team, congrats. மேலும் தொடர்ந்து இது மாதிரி பண்ணுங்க. விஜய் நிறைய படம் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் இந்த படம் வந்து ரியலி சூப்பர். நான் சொல்கிறேன், ஆங்கில படத்துக்கு ஜஸ்ட்டு ஒரு இமிட்டேஷன் மாதிரி பண்ணியிருக்கீங்க. கூடிய சீக்கிரம் அது ஆங்கில படமாகவே மாறிடும். இப்போவே அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த மூன்று குற்றவாளிகளை ஏன் தப்பிக்க விடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வலுவான காரணம் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பாராட்டணும். அது என்னன்னு நீங்கள் படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சாதாரணமாக பணம் காசு கொடுத்தா தீவிரவாதிகள் தப்பி போகிறதெல்லாம் சாதாரணமான விஷயங்கிறாங்க. இதில் அப்படி இல்லை. கடைசி வரைக்கும் ஒரு புழு பூச்சி புல் பூண்டு கூட வெளியே போகல. அதான் அதில் ஹைலைட். சரிங்களா? நான் எப்படி போகல, என்ன பண்ணி தடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் சஸ்பென்ஸ். சரிங்களா? படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதான் இன்னைக்கு விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நைனா, நீ சொல்கிறத கேட்டால் நானே படத்தை பார்த்த மாதிரி இருக்குது. நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். நைனா, ரெண்டு பாயிண்ட்டை விட்டுட்டியே. அந்த சிங்கி வேஷத்தில் ஒரு ஒருவர் பற்றியா ஒருத்தர் ஜெயிலில் ஃப்ரெண்டு, அவர் கூட ஏமாத்துற மாதிரி இருக்கும் பார்த்தா ஆரம்பத்தில். அது என்னன்னா ஹெல்ப் பண்ணுறாரு பத்தியா, கட்சியில் பத்து ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு பத்தியா, அது என்னன்னு சொல்ல விட்டேனே ஒன்னாச்சா. அப்பால நேற்று நீ படம் பார்த்துட்டு வர சொல்ல உங்கள் ஆறு வயசு பேத்தி என்ன சொல்லிச்சே, படம் முடிஞ்சது என்னப்பா சொல்லிச்சே, I like this movie அது சொல்லிச்சா இல்லையா? அது ஆஸ்திரேலியா பொண்ணு, அதுக்கு தமிழுக்கு வராது, அது I like this மூவின்னு சொல்லிச்சா இல்லையா? அப்புறம் இன்னும் நீளமாக சொல்லிச்சா, அது எனக்கே புரியல உனக்கே புரியலன்னு சொன்னேன். அத்தனை சொல்லாத விட்டியப்பா. குழந்தைங்க கூட இந்த படத்தை புரிஞ்சுக்குது, புடிச்சிக்குது. அதான் திருன்னு சோகா சொன்னப்போ நானும் நம்ம சகா கையிலெல்லாம் சொல்கிறேன் பார்க்க சொல்லி, என்ன நீ சொல்லு எல்லார் கையிலையும். ரொம்ப தேங்க்ஸ் பா வட்டா. உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.